VIP voice in police, இது போலீஸ் பொதுமக்கள் நல்லுறவுக்கான குரல்.
அனைவருக்கும் Voice In Police உங்கள் விஐபின்னு வணக்கங்க. அப்புறம் இந்த 2023 அந்த எஸ்ஐ தேர்வு குறித்து இதில் பார்ப்போம்ப்பா. 2023 அந்த மே மாதமாக நம்ம வந்து அந்த நோட்டிஃபிகேஷன் விட்டாங்க. இப்போ வந்து 2 வருடம் முழுமையாக முடிஞ்சு இங்கிட்டு 3 மாதம் முடிஞ்சிருச்சு. இந்த மூன்றாவது ஆண்டும் கூட நிறைவடையக்கூடிய நிலை வந்தாலும் இன்னமும் அந்த 750 பேர் அந்த எஸ்எஃப்ஓ ஜாயிண்ட் ரெக்ரூட்மெண்ட்டு தானே, எஸ்ஐ இது சேர்த்து அது போட முடியாமல் முக்கு முக்குன்னு முக்கிக்கிட்டு இருக்கக்கூடிய நம்ம TNUSRBக்கு முதல்ல Aspirants சார்பாக ஒரு வாழ்த்து சொல்லிக்கிடுவோம். ஏன்னா 3 வருஷம் ஆச்சு, இப்போ மூணாவது வருஷத்தில் போய்கிட்டு இருக்கோம். இது சின்ன பிரீஃப் பார்ப்போம். இது வந்து அந்த 2023 அந்த மே மாதம் அறிவிப்பு விட்டீங்க. ஃபஸ்ட்டு ஒரு 5/5/2023 முதல்ல ஒரு அறிவிப்பு வந்துச்சு. அப்புறம் வந்து 18 நாள் கழித்து 23/5 அதில் ஒரு அறிவிப்பு வந்துச்சு. அதே ஜாயிண்ட் ரெக்ரூட்மெண்ட் ஆச்சு. வைங்க. அப்புறம் மறுபடியும் பார்த்தோம்னா வழக்கம் போல் எஸ்ஐ அறிவிப்பு வந்துச்சுன்னா ஒரு 3.5 லட்சம் பேர் வரைக்கும் அப்ளை பண்ணுவாங்க. அது மாதிரி அப்ளை பண்ணாங்க. அப்புறம் அந்த 26/8/2023, 27/8/2023 ரிட்டன் டெஸ்ட் வச்சு முடிச்சிங்க. டிபார்ட்மெண்டல் கேண்டிடேட், ஓப்பன் கேண்டிடேட் எல்லாருக்குமான இது முடிஞ்சிச்சு. இப்போ அதுக்கடுத்து அதனை தொடர்ந்து அப்புறம் பிசிக்கல் அந்த 11வது மாதமாக என்னமோ நடந்துச்சு, அதெல்லாம் முடிஞ்சுன்னு வைங்க. எவ்ரி திங் கம்ப்ளீட் பண்ணி 29/1/2024 ஃபஸ்ட்டு ரிசல்ட்டே விட்டீங்க. ஆனால் அப்போல்லாம் வந்து அவங்க அந்த டிஜிபி திருமதி சீமா அகர்வால் மேடம் அப்போ வந்து இருக்காங்க. அதனால் கரெக்டாக போன மாதிரி இருந்துச்சு. அந்த 29/1/2024 ஃபஸ்ட்டு ரிசல்ட் போட்டிங்கல்ல. அப்புறம் அதனை தொடர்ந்து இந்த TNUSRB result வந்தாலே அது கான்ஸ்டபிள் ரிசல்ட்டாக இருந்தாலும் சரி, எஸ்ஐ ரிசல்ட்டாக இருந்தாலும் சரி, அது வழக்கம் போல் ஒரு Aspirants கேஸுக்கு போவாங்க. கேஸு போய் சந்திச்சதற்கு பிறகு அப்புறம் எப்பயுமே வழக்கத்தில் இல்லாததை தாண்டி 1:5 அப்படின்றதையும் தாண்டி ஒரு 370 பேரை என்னமோ வந்து திரும்ப கூப்பிட்டீங்க. அந்த 370 பேர் திரும்ப கூப்பிட்டதற்கு பிறகு அதன் பேரில் செகண்டு ஒரு ப்ரொவிஷனல் அவங்கள கூப்பிட்டு வச்சு எல்லாம் வந்து ஒன்று கலந்து ஒரு இரண்டாவது ப்ரொவிஷனல் லிஸ்ட் ஒன்று போட்டிங்க. அநேகமாக 3/10/2024ன்னு நினைக்கிறேன். அதில் ஒரு 41 பேர் ஏற்கனவே இருந்தவங்க வெளியே போகிறாங்க, புதிய 41 பேர் உள்ளே வர்றாங்க. இந்த இடத்துல தான் எதை குளறுபடி நடக்குது போல. ஏன் அந்த குளறுபடின்னு சொல்லி சொல்கிறேன்னா, அந்த ஃபர்ஸ்ட் ப்ரொவிஷனல் லிஸ்ட்டு வந்துச்சு பார்த்தீங்களா, அது வெளியேறினதுலையோடைய அவங்க டிஜிபி மேடம் திருமதி சீமா அகர்வால் வந்து டிரான்ஸ்ஃபர் ஆயிடுறாங்க. அப்புறம் அந்த தலைமை பொறுப்பில் வந்து ஏடிஜிபி மேடம் திருமதி கல்பனா நாயக் மேடம் தான் இருக்காங்க. இந்த 3/10/2024 அந்த செகண்ட் ப்ரொவிஷனல் லிஸ்ட் வெளியிடுறீங்க இல்லை, அப்போயே பெரிய குளறுபடி இருக்கும் போல. இதுக்கு இடைப்பட்ட இதில் அந்த 2024 ஜூலை மாதம் இவங்க மேடம் ஏடிஜிபி மேடத்தினுடைய அந்த TNUSRB அலுவலக அறை அங்கே ஒரு தீ விபத்து நடக்குது. தீ பிடிக்குது அந்த ஆஃபீஸு. ஆனால் அவங்க டிபார்ட்மெண்ட்டு வந்து தமிழ்நாடு காவல்துறை அது தீ விபத்துன்னுச்சு. மேடம் கிளியராக சொல்லிட்டாங்க, இந்த இதில் வந்து இந்த எஸ்ஐ தேர்வில் வந்து நிறைய முறைகேடு இருந்துச்சு, அந்த முறைகேடை நான் வந்து வெளிப்படுத்தினேன், அதற்கு நான் உடன்படலை, அதனால் அது என் உயிருக்கு வைக்கப்பட்ட குறி, எனக்கான வந்து அந்த உயிர் லைஃப் த்ரெட்டு அப்படின்ற மாதிரிலாம் சொன்னாங்க, பேட்டி கொடுத்தாங்க. அப்புறம் மறுபடியும் ஆனாலும் கூட இந்த 3/10/2024 அவங்க அந்த அம்மா சொன்னதுக்கு பிறகுதான் இந்த ரிசல்ட் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க. அப்புறம் அவங்களும் ட்ரான்ஸ்ஃபர் ஆகி போயிட்டாங்கல்ல. இதில் முறைகேடு அது இதெல்லாம் சொன்னாங்கல்ல. இப்போ இதில் 41 பேர் உள்ளே போனாங்க, 41 பேர் வெளியே வந்தாங்கல்ல, இவங்க கேஸுக்கு போயிடுறாங்க. முக்கியமாக TNUSRBயினுடைய தலைமை பொறுப்பில் இருக்கக்கூடிய ஏடிஜிபி ரேங்கில் இருக்கக்கூடிய அந்த அம்மா இவ்வளோ பெரிய அலிகேஷன் சொல்கிறாங்க, இது என் உயிருக்கு வைக்கப்பட்ட குறி, அந்த எஸ்ஐ தேர்வில் நடந்த முறைகேடை வந்து நான் வெளிப்படுத்தினேன், அதில் வந்து மிக மோசமான முறைகேடு நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னாங்கன்னா, கேஸுக்கு போயிருந்த நேரம் அரசு கண்டுக்கன்னு என்னடா இப்போ இந்த அளவுக்கு சொல்கிறாங்கன்னு சொல்லி கண்டுக்கல. நீதிமன்றத்தில் வழக்கு இருக்கே அப்படின்னு நீதிமன்றம் மாதிரி சம்மன் போட்டு வரவழைச்சிருந்துருக்கணும், அவங்கள ஒரு பிரமாண வாக்குமூலம் தாக்கல் பண்ண சொல்லியிருந்திருக்கணும். இது எதுவுமே இல்லைங்க, ரொம்ப எளிதாக கடந்து போயிட்டாங்க. அப்புறம் வழக்கம் போல் வந்து அந்த அம்மா டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டாங்கன்னு வைங்க, ஆனால் அங்கே இருக்க முடியாது அப்படின்ற மாதிரி டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டாங்க. அதுக்காக வந்து ஒரு நல்ல நேர்மையான அதிகாரி இருப்பாங்க ஒரு இடத்துல. ஏன்னா இருந்தாங்கன்னா வந்து சில இந்த மாதிரியான முறைகேடு, ஆனால் சில ஊழல் இதுகளுக்கு வந்து உடன்படலை அப்படின்னா டிரான்ஸ்ஃபர் பண்ணிடுவாங்க. அதுக்காக வந்து அந்த அதிகாரி வந்து நான் இந்த ஊழலை வந்து இந்த முறைகேட்டை வந்து மக்கள் மன்றத்தில் அம்பலப்படுத்தியே தீர்வேன், என் உயிருக்கு ஆபத்து ஏற்பட்டாலும் பரவாயில்ல, என் வேலைக்கே என்ன நிலை நடந்தாலும் பரவாயில்ல, இதை தட்டி கேட்பேன் அப்படின்னு சொல்லிலாம் வர முடியுமா? ஒரு அரசு பதவியில் இருக்கக்கூடிய ஒரு உயர் பொறுப்பில் இருக்கக்கூடிய அதிகாரி அப்படி வர முடியாது. போகல என்னத்தையே பண்ணி தொலைங்க அப்படின்ட்டு நம்மளை டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டாங்க, சத்தியம் போக வேண்டியது. திரு சகாயம் IAS அவர் வந்து ஒரு நேர்மையான அதிகாரி, மதுரை மாவட்டத்தில் இருந்தார். ஆனால் தரோலி ஆனஸ்ட்டு, பைசா வாங்க மாட்டார், ரொம்ப ரொம்ப பக்காவான ஹானஸ்டாக இருந்தார். என்ன பாடுபட்டார் பார்த்தீங்களா? எல்லா ரெண்டு கவர்மெண்ட்லேயுமே, திமுக அதிமுக ரெண்டு கவர்மெண்ட்லேயுமே அவர் மிகுந்த சிரமத்துக்கு உள்ளானது தான் மிச்சம். இப்போ கூட அந்த கிரானைட் கேஸ் மதுரையில் நடந்துக்கிட்டு இருக்கு, அதுக்கு சாட்சிக்கு அவர் வர முடியல. எனக்கு வந்து உயிர் அபாயம் இருக்குங்க அப்படின்னு சொல்லி பகிரங்கமாக பேட்டி கொடுக்குறாரு. அவருக்கு அரசாங்கம் கொடுத்துக்கிட்டு இருந்த போலீஸ் ஒரு பிஎஸ்ஓ கொடுத்துருந்தாங்க, அதையுமே வித்ட்ரா பண்ணிட்டாங்க, இது தேவையில்லை அப்படின்னு சொல்லி. அப்படித்தான் வந்து அந்த சிக்கல் தான் வரும். ஒரு அரசு உயர் அதிகாரி ஏன் அப்படின்னா, அரசு உயர் அதிகாரி அந்த பொறுப்பில் இருக்கிற வரைக்கும் நீங்கள் ஏதோ வந்து உங்களால் ஆனதை செய்யலாம், அதுக்காக அரசு சொல்றதையும் தாண்டி நீங்க செய்யணும் அப்படின்னா செய்ய முடியாது. அரசு அதிகாரி அவருக்கு பலமா அரசுக்கு பலமான, அரசு தான் அசுர பலம் வாய்ந்தது. அந்த அசுர பலம் வாய்ந்த அரசு என்ன செய்யும்? ஆட்டோமேட்டிக்காக அந்த நேர்மையான அதிகாரி அந்த இடத்துல இருக்க வேணாம், கிளம்புங்க அப்படின்றோம். வேற ஒரு இன்னும் சொல்ல போனால் அதுவும் பர்டிகுலராலாம் போலீஸில் பார்த்தோம்னு வைங்க, நல்லா ஹானஸ்ட்டு நேர்மையான அதிகாரி இருக்கிறாங்கன்னா அவங்கள பாராட்டுறது மாதிரியே, அவங்கள இன்னும் சிறப்பு செய்கிறது மாதிரியே, அப்படியா இதுலேருந்து இந்த அளவுக்கு நீங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கீங்களா, வாங்க ஒரு லாங் பெண்டிங் கேஸ் EOWல இருக்குது, ஒரு 8-10 வருஷமாக கண்டுபிடிக்க முடியாமல் இருக்குது, அதுக்கு போய் உட்காந்து இந்த கேஸை பாருங்க அப்படின்னு சொல்லி உங்களால் தாங்க இதை கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னு டிரான்ஸ்ஃபர் பண்ணிடுவாங்க. அந்த மாதிரி அவங்க டிரான்ஸ்ஃபர் ஆகிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. சரி அது போட்டேன். இந்த 41 பேர் வெளியே போனவங்க அப்புறம் சும்மா இருப்பாங்களா? ஏற்கனவே இருந்த முதல் லிஸ்ட்டில் இருந்தவங்க செகண்ட் லிஸ்ட்டில் இல்லைன்னு இருப்பாங்களா? அவங்க நீதிமன்றத்துக்கு போய் அதுக்கு ஒரு பல விதமான போராட்டங்கள். அதில் 3 நீதிபதி, ஏன்னா செகண்ட் லிஸ்ட் வந்து வெறுமனே சும்மா நம்பர் மட்டும் போட்டு ஏதோ வந்து இந்த லாட்ரி சீட்டு பரிசு விழுந்துச்சுன்னா காமிப்பாங்கல்ல, அது மாதிரி போட்டு வேறு எதுவுமே இல்லாமல் அப்புறம் நீதிமன்றம் சொல்லி ஏப்பா அந்த 15 காலம் காமிங்க யார் யார் என்ன மார்க் வாங்கியிருக்காங்கன்னு அப்படின்னு அதை வெளியே கொண்டு வர வைக்கிறதுக்கே பெரும்பாடுபட்டாங்க அந்த ஆஸ்பிரன்ஸு. அப்புறம் அது வெளியே வந்துச்சுன்னு வைங்க, அதெல்லாம் வந்ததுக்கு பிறகு இருந்தாலும் அந்த முறையீட்டுக்காக கடந்த 22/4/2025 அப்போ வந்து சென்னை உயர்நீதிமன்றம் அவர் ஆனரபிள் ஜஸ்டிஸ் அவர் கார்த்திகேயன் அவருடைய பெஞ்சு இது வந்து ஒரு ஓய்வு பெற்ற ஜம்மு காஷ்மீர் உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி ஹானரபிள் ஜஸ்டிஸ் திரு பால் வசந்தகுமார் அவங்கள நியமனம் பண்ணி 3 மாதத்துக்குள்ள இது இந்த ஒட்டுமொத்த TNUSRB குழப்பத்துக்கும் ஒரு முடிவு காணுங்க, என்னதான்றதை கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அந்த அடிப்படையில் இப்போ ஒரு அந்த 22/4/2025 அன்னைக்கு அந்த உத்தரவு ப்ரொனவுன்ஸ் ஆச்சுனாலும் இவங்களுடைய கைக்கு கிடைக்கிறதுக்கு ஒரு 10-20 நாள் லேட்டில் வச்சுக்கோங்க. அப்புறம் மறுபடியும் மிக வேகமாக எடுத்துட்டாருங்க. அவர் ஆனரபிள் ஜஸ்டிஸ் உட்காந்து கம்ப்ளீட்டாக அந்த லிஸ்ட்டை ப்ரிப்பேர் பண்ணி, ஏன்னா அதில் சில கைட்லைன்ஸ் கொடுத்துருந்தாங்க. என்னென்னா அந்த கம்யூனிட்டி ரோஸ்டர் வருது பார்த்தீங்களா, அந்த கம்யூனிட்டி ரிசர்வேஷனில் அந்த டாப் மார்க் இருந்தாங்கன்னா அவங்க ஆட்டோமேட்டிக்காக ஜிடிக்கு தான் போகணும், கம்யூனிட்டியில் வைக்கக்கூடாது. கம்யூனல் ரிசர்வேஷனில் இருந்தாங்கன்னா அந்த கம்யூனலில் பின்தங்கினவங்க வர முடியாதுல்ல, அதனால் அந்த உயர் மார்க் வாங்கினவங்க ஜிடிக்கு போயிடுவாங்க. அதே கம்யூனிட்டி ரிசர்வேஷனை குறைந்த மதிப்பெண் வாங்கினவங்க வருவாங்க. அப்புறம் PSTM ஆட்டோமேட்டிக்காக செகண்ட் டைம் வந்து அவங்க வந்து என்ஜாய் பண்ண முடியாது. ஒன்ஸ் வந்துட்டாங்க அப்படின்னா அதோட முடிஞ்சிச்சு அப்படின்ற மாதிரி கொண்டு வந்தாங்க. ஏற்கனவே கான்ஸ்டபிளாக இருப்பாங்க, அதில் வந்து PSTM காமிச்சிருப்பாங்க. ஒவ்வொரு வட்டமும் வரையில வரையிலாம் அந்த தகுதியை காமிக்க முடியாது அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அப்புறம் வந்து தேர்வு நடந்துகிட்டு இருக்கும்போதே இடையில ஏதேனும் புதிய சான்றிதழ், அது கம்யூனலாக இருக்கலாம், இல்லைன்னா ஸ்போர்ட்ஸாக இருக்கலாம், ஏதோ ஒன்று, அடுத்த டைம் ஆஃப் ரெஜிஸ்டரிங் அப்ளிகேஷன் இருக்குல்ல, அதில் இருக்கிறத தவிர இடையில சேர்த்துருந்தாங்கன்னா அதெல்லாம் விட்டுருங்க அப்படின்ற மாதிரி நிறைய இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்து அதன் அடிப்படையில் ஒரு தேர்வு பண்ணார். அதன் அடிப்படையில் தேர்வு பண்ணிட்டாருன்னா இப்போ லாஸ்ட் வீக்கு கிடைச்ச தகவல் படி, ஆனால் அதில் அந்த லிஸ்ட் பண்ணி கொடுத்துட்டார். யார் அவர்? திரு பால் வசந்தகுமார் வந்து லிஸ்ட் பண்ணி TNUSRB சேர்மன்ட்ட கொடுக்க சொல்லித்தான் உத்தரவு. ஆனால் அவர் ரிலீஸ் பண்ண முடியாதுல்ல. TNUSRB சேர்மன்ட்ட கொடுத்தோம்னா TNUSRB என்ன செய்யணும், அந்த லிஸ்ட்டை பப்ளிஷ் பண்ணணும். ஆனால் இப்போ TNUSRB சார்பாக எடுத்துக்கிட்டு அதை வந்து அப்பீலுக்கு போகிறாங்க. அப்போ இந்த இடத்துல தானே சந்தேகம் வருது. TNUSRBக்கு இதில் அப்பீலுக்கு போகிறதுக்கு என்னங்க இருக்குது? ஏன்னா இப்போ ஏற்கனவே இரண்டு லிஸ்ட்டு, அந்த first list, second provisional list, இந்த ரெண்டு இருக்குது பார்த்தீங்களா? இதில் இருக்கக்கூடியவர்கள் சுமார் 90க்கும் மேற்பட்ட நபர்கள் அந்த ஆஸ்பிரன்ஸு இப்போ இல்லையா இந்த ஜஸ்டிஸ் தயார் பண்ண லிஸ்ட்டில். அப்படின்னையில புதிய 90க்கும் மேற்பட்ட நபர்கள் புதுசாக உள்ளே வர்றாங்க. இதில் என்ன இருக்குது, யார் உள்ளே வர்றாங்க யார் போகிறான்றது TNUSRBக்கான எந்த அக்கறையும் கிடையாது, வேண்டியதும் கிடையாது. அது தனி அந்த இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. இதற்கு முன்னாடி 41 பேர் வெளியே போனாங்களே, அப்போ என்னமாச்சும் TNUSRB போய் அப்ளை பண்ணுச்சா? அது நாங்கள் தாங்க தயார் பண்ண லிஸ்ட்டு, அதில் எப்படிங்க போக முடியும்? அப்போ நாங்கள் எங்கள் தரப்பில் தப்பு இருக்குன்றது மாதிரி ஆயிரும். அதனால் அந்த 41 பேரையும் உள்ளடக்கிக்கிறேன். புதுசாக அந்த 370 பேரில் ஒரு 41 பேர் வந்தாங்கன்னா அவங்களையும் உள்ளே சேர்த்துக்கிறேன். இது வெளியே தெரியாமல் கூடுதலாக 41 வேகன்சியை வாங்கிக்கிட்டு போட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தா நேரம் ட்ரைனிங்கே முடிச்சு வெளியே வந்திருப்பாங்களங்க மொத்தத்துக்கு. அதெல்லாம் எதுவும் செய்யலை. அந்த 41 பேர் போனதை பற்றியும் எனக்கு கவலை கிடையாது, உள்ளே வந்ததை பற்றியும் கவலை கிடையாது அப்படின்னு இருந்தாங்கல்ல TNUSRB. இப்பயும் அதே மாதிரி தானே இருக்கணும். இப்போ இவர் ஜஸ்டிஸ் கொடுத்த லிஸ்ட்ல 90 பேர் போனான்னா, 150 பேர் போனான்னா, எத்தனை பேர் போனான்னா, அவர் எல்லாத்தையுமே வந்து ஜென்யூனாக தயார் பண்ணிட்டாங்கன்னா அதை அப்படியே நாங்கள் பப்ளிஷ் பண்ணுறோம். எங்களுக்கும் இதற்கும் யாதொரு தொடர்பும் இல்லை. இதற்கு முன்பாக இருந்த 2 முறையில் நடந்த தவறு இப்போ சரி செய்யப்பட்டிருக்குன்ட்டு போக வேண்டியதானே. இப்போ வந்து TNUSRB இதுக்கு வந்து ரிட்டு அப்பீலுக்கு போகிறாங்க. எது அந்த 22/4/2025 ஜட்ஜ்மெண்ட்டுக்கு எதிராக. அதுவும் வந்து நீங்கள் அப்படி போகிறதாக இருந்திருந்தால் அந்த ஆர்டர் காப்பி ரிசீவ் பண்ணோன்னே போயிருக்க வேண்டியதானங்க. ஏன்னா நீங்கள் வெயிட் பண்ணுறீங்க.
வெயிட் பண்ணுறீங்க. ஆனால் நம்ம ஆள் இந்த சந்தேகம் தான் வருது. TNUSRB எதிர்பார்க்கக்கூடிய ஆள் அப்படியே உள்ள வந்து கரெக்டாக அந்த ஃபைனல் லிஸ்ட்டுக்கு வந்துடுறானான்னு பார்க்குறீங்க. வரலை உங்கள் ஆள். ஏன்னா எப்படி வருவேன்? அவன் வந்து வேறு வகையில் முறைகேடாக உள்ள நுழைஞ்சவன். இவர் இந்த தயார் பண்ணுற ஜென்யூனான லிஸ்ட்டுக்குள்ளே வர முடியாதுல்ல, வரலைன்னொன்னே இப்போ அதுக்கு அப்பீலுக்கு போகிறீங்க. எல்லா லிஸ்ட்லாம் தயார் பண்ணதுக்கு பிறகு இதை இத்தனை நாள் விட்டுட்டு, அதுவும் கூட 74 நாள் கண்டோன் டிலேக்காக நேற்றைக்கு 11/8/2025 பெட்டிஷன் போட்டு அந்த கண்டோன் டிலேக்கான பெட்டிஷனை அட்மிட் பண்ண வச்சு இப்போ வந்து ரிட் அப்பீல். நீ இது எப்போ முடியுமோ என்னன்றது தெரியலப்பா. அதனால தான் சொல்கிறேன், நம்மளுடைய சந்தேகம் என்னன்னா, இது வந்து பியூர்லி மெரிட்ல ஒரு ஓய்வு பெற்ற ஒரு உயர் நீதிமன்ற தலைமை நீதிபதி தயாரித்த லிஸ்ட்டு இது, எங்களுக்கு அதுக்கும் சம்மந்தம் இல்லைங்கன்னு சொல்லி TNUSRB விலகி இருக்கலாம். ஆனால் விலகலை. TNUSRB யாருக்கோ ஒரு சலுகை செய்யணும் அப்படின்றவங்க இதில் வரலை. அதனால இது எதுங்க எவ்வளோ கஷ்டப்படணும், அது இந்த தும்பை விட்டுட்டு வாழை பிடிச்ச கதையா அப்படின்வாங்க. ஏன்னா அந்த கணக்கில் நீங்கள் எதுக்கு இந்த கடைசி லிஸ்ட்டுக்கு கொண்டு வந்துட்டு அவங்கள சேர்க்கணும்னு எக்ஸாம் வைக்கிறீங்க? அது எல்லாம் உங்கள் கையில் தான் இருக்குது. ஆனால் நீட்டாக அப்போவே வந்து கோடிங் ஷீட்டே உருவிட்டு உள்ளே சேர்த்துடலாமே. TNUSRB நினைச்சிச்சுன்னா செய்ய முடியாதா? அந்த எல்லாம் பரீட்சை எழுதின லிஸ்ட் பூரா உங்களுக்கு விடைத்தாள்கள் அங்கே தான் கொண்டு வந்து தம் பண்ண போகிறோம். அன்றைக்கி நைட்டோட நைட்டாக கோடிங் ஷீட்டை உருவிட்டு என்ன நீங்கள் எல்லாத்துக்கும் சரியான விடை எழுதி உள்ளே சேர்த்து விட்டு போயிட்டோம்னா உங்கள் ஆள் வெளியவே தெரியாமல் கரெக்டாக வந்துடுவானுங்க. இதை பிடிச்சிக்கிட்டு கடைசி வரைக்கும் 3 வட்டம் போட்டு அதில் இப்போ 90 பேர் வெளியேற வரைக்கும் குத்து பார்த்து அவன் நம்மால் வந்தானா வரலையா அப்படின்னு சொல்லி பார்த்து வரலை அப்படின்னு சொல்லி தெரிஞ்சு மறுபடியும் ஹைகோர்ட்டுக்கு TNUSRB சார்பாக எப்பயாச்சும் அப்பீலுக்கு போயிருக்கா? ஆஸ்பிரண்ட் போனால் அதில் ஒரு அர்த்தம் இருக்கு. அந்த 90 பேரில் நாங்களே 2 லிஸ்ட்லேயும் நான் இருந்தேன், இப்போ என்னை விடுபட்டுட்டீங்க அப்படின்னு சொல்லி ஆஸ்பிரண்ட் போய் கேஸுக்கு போனான்னா பரவாயில்ல. TNUSRB போச்சுன்னா ஜஸ்டிஸ் வந்து அப்பாயின்மெண்ட் லிஸ்ட்டில் வந்து இதை ஸ்டே பண்ணுங்க, இதை செட்டசைட் பண்ணுங்க, இது 22/4/2025 உத்தரவை செட்டசைட் பண்ணுங்க. எப்போ வந்து கேட்குறீங்க? 25 நாள் 75 நாள் கழிச்சு உங்களுக்கு கிடைச்ச அது உத்தரவு போட்டு 4 மாதம் ஆச்சு. இவங்க டேட்டா பெரிய அந்த ரிசிப்ட் ஆர்டர்ல இருந்து கனெக்ட் பண்ணியிருப்பாங்க. இப்போ வந்து சொல்லும் பொழுது இந்த சந்தேகம் வலுக்கிறதா இல்லையா? இதுதான் சொல்றது. அதாவது இப்போ ஒரு 2-3 நாளைக்கு முன்னாடி அந்த இவர் கவிஞர் வைரமுத்துக்கு வந்து இந்த அரசு வீடு ஒதுக்குன ஒரு விஷயம் வந்து நீதிமன்றத்தில் வந்துச்சு. அவர் ஹானரபிள் ஜஸ்டிஸ் ஆனந்த் வெங்கடேஷ் முன்னிலையில் அது விசாரணைக்கு வந்தபோது கேட்டார். அப்போ வந்து ஏங்க இதில் வீடு ஒதுக்குறதுல என்னங்க ப்ராப்ளம் அப்படின்னால, அது எதை வீட்டு வசதி வாரியம் அதில் ஒதுக்குனதுக்கு பிறகு அவர் இதில் ஒதுக்கிட்டாங்க அப்படின்னையில அந்த ஒரு ரெட்ராஸ்பெக்டிவ் எஃபெக்ட் கொடுத்து ஒரு ஜிஓ கொண்டு வர்றாங்க. அப்போ அவர் சொன்னார், இந்த ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆஃபீஸர்ஸு தனியாக ஒரு இணை அரசாங்கம் நடத்துகிற மாதிரி இருக்குங்க. அந்த மாதிரி அந்த நடத்துறது வந்து ஒரு துரதிருஷ்டவசமானது. அப்படி அவர்களை ஐஏஎஸ் ஐபிஎஸ் அவர்களை வந்து ஒரு இணை அரசாங்கம் ஒன்று நடத்த அனுமதித்தால் இது வந்து எதிர்காலத்தில் நிர்வாகத்தில் மிகப்பெரிய சிக்கலை ஏற்படுத்தும் அப்படின்னாரு. அந்த சிக்கல் தான் அவர் சொன்னதுதான். ஆனால் இது வந்து அரசுக்கு உண்மையிலேயே இந்த கவனம் போயிருக்குமா என்ன? இந்த மாதிரி வந்து ஒரு ஓய்வு பெற்ற உயர் நீதிமன்ற தலைமை நீதிபதி தயாரித்த லிஸ்டில் இப்போ வந்து TNUSRB சார்பாக அப்பீலுக்கு போயிருக்கிறது அரசினுடைய கவனத்துக்கு போகுமா என்னன்னு சொல்லி தெரியல. இது எந்த ஐபிஎஸ் அதிகாரியினுடைய தன்னிச்சையான முடிவு அப்படின்றதும் தெரியல. இது வந்து பாருங்க, ஏன்னா வந்து இப்போ கூட நேற்றைக்கே என்னமோ ஒரு 4 உயர் அதிகாரிகள், ஒரு டிஜி, ஒரு ஏடிஜி, ஒரு ஐஜி, ஒரு டிஐஜி, 4 பேருக்கு வந்து டிரான்ஸ்ஃபர் ஆர்டர் ஒரு போட்டிருந்தாங்க. அதில் கூட இதுக்கு ஒரு சர்வீஸில் இருக்கக்கூடிய ஒரு டிஜி, ஏடிஜி அந்த போஸ்ட் வந்து போட்டு ஆகணுங்க. TNUSRB எவ்வளோ நாள் வேக்கண்டாக இருக்குது? அப்படின்னா தான் வந்து இந்த ஆஸ்பிரண்டினுடைய கோரிக்கை கவனிக்கப்படும், பரிசீலிக்கப்படும். ஏன்னா அந்த குறிப்பாக சமீபத்திய காவல்துறை நிலைப்பாடுன்றது வந்து ரொம்பவே ஸ்தம்பிச்சு போனது மாதிரி இருக்கு. ஆனால் அதனுடைய உயர்மட்ட அதிகாரிகள் மத்தியில் இருக்கக்கூடிய குழப்பமா, இல்லைன்னா அதற்கு நேரடியாக யார் உத்தரவிடுவது அப்படின்றதுல ஏதேனும் வந்து தடுமாற்றம் இருக்கா என்னன்றது தெரியல. மிகப்பெரிய ஒரு தேக்க நிலையை சந்திச்சுக்கிட்டு இருக்கு. ஆனால் காவல்துறை இன்னும் கூட பாருங்க, இந்த மாதம் அவர் DGP head of the police force Thiru Shankar Jiwal இந்த மாதம் ரிட்டையர்டு. இப்போ வரைக்கும் வந்து அடுத்து யாருன்னு தீர்மானிக்க முடியலை. அது தொடர்பாக கூட ஒரு வழக்கு நீதிமன்றத்துக்கு போயிருக்கு. இன்றைக்கே நாளைக்கே ஏதோ விசாரணைன்னு நினைக்கிறேன். ஆனால் ஒரு பப்ளிக் போடுறாரு, என்னதே நடவடிக்கை எடுத்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி. இப்போ வரைக்கும் தீர்மானிக்கலை யாரு யாருக்கு சாதகமாக இருக்கான்னு. ஏன்னா எலெக்ஷனை வேற சந்திக்க போகிறாங்க, இந்த நிலைமையில இருக்கு. இப்போ இது வந்து TNUSRB அப்பீலுக்கு போயிருக்காங்க. உங்களுக்கு என்ன வகையான ஆறுதல் சொல்றது அப்படின்றது தெரியல. உண்மையிலேயே கனத்த இதயத்தோடும் கலங்கும் விழிகளோடும் இருக்கக்கூடிய இந்த ஆஸ்பிரன்ஸுக்கு வார்த்தைகளால் சொல்லக்கூடிய ஆறுதல் போதுமானதாக இருக்காது. அது வெறும் வார்த்தைகள் சொல்றது என்ன, கவலைப்படாதீங்கப்பா அப்படின்னா என்ன சொல்றது, இந்த சிஸ்டத்தை பார்த்துக்குங்கப்பா, அவ்வளோதான் சொல்ல முடியும். ஆனால் பரிதாபத்துக்குரிய இளைஞர்கள், அவ்வளவு பவர்ஃபுல்லான இளைஞர்கள் இந்த 2K kids எல்லாமே. ஆனால் அவ்வளவு தீவிரமாக இருக்கக்கூடிய மூளை பலம், அறிவு பலம், உடல் பலம் எல்லாம் இருக்கக்கூடிய இது இப்படி வீணா வந்து மன உளைச்சல்ல வீணடிக்கப்படுகிறார்களே இந்த அரசினுடைய மெத்தன போக்குனால அப்படின்றத நம்ம திரும்ப திரும்ப வந்து கவனத்துக்கு கொண்டு போகிறோம். இது 3வது ஆண்டாங்க முக்கிக்கிட்டு இருப்பாங்க. அதே நீங்களே பாருங்க. இதுக்கு இடையில அப்புறம் இந்த 1/2025 ஒன்று புதுசாக ஒன்று உள்ள நுழைச்சிங்க, எஸ்ஐ எடுக்க போகிறோம்ன்ற மாதிரி எடுத்துருவீங்களா? அப்புறம் அது என்னமோ ஒரு வழக்கை காமிச்சு தள்ளி போட்டீங்க.
இப்போ என்னமோ போலீஸ் அறிவிப்பு வரப்போகுது வரப்போகுது அப்படின்னு ஒன்று அறிவிப்பு போட்டிருக்கீங்க. வரப்போகுது என்ன, வந்துட வேண்டியதானே, அவன் தான் வச்சிருப்பான்ல இல்லை, இந்த சர்டிஃபிகேட்லாம் ரெடி பண்ணுங்க, இந்த வருது அந்த வருதுன்னு ஒன்று சொல்லியிருக்கீங்க. அதனால் அதை போடுங்க. தெரியலப்பா, வெயிட் பண்ணுவேன் பாப்பா. வந்து TNUSRBயினுடைய ஒவ்வொரு செயல்பாடும் உற்று நோக்கப்படுகிறது. நீங்கள் அதனுடைய உள்நோக்கம் என்னன்றதை பார்க்கப்படுகிறது. அதெல்லாம் தெரிஞ்சுக்குங்க. முன்ன மாதிரிலாம் கிடையாது. நீங்கள் நினைச்சதை எதுனாலும் செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி. இன்னைக்கு இருக்கிறது டிஜிட்டலைஸ்டு வேர்ல்டு. உங்களது ஒவ்வொரு அசைவும் கண்காணிக்கப்படுகிறது. அதுக்கு தகுந்த மாதிரி இந்த மக்களுக்கு, இந்த ஆஸ்பிரன்ஸுக்கு, இந்த இளைஞர்களுக்கு ஒரு நல்ல விஷயத்தை கூடிய விரைவில் சீக்கிரம் செய்யணும் அப்படின்றத கேட்டுக்கிறேன். முதல்வரின் கவனத்துக்கு சொல்கிறது மாதிரி கொண்டு போகணும்னு கேட்டுக்கிறேன். பாப்பா, நம்ம சேனல் நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அடுத்தடுத்த நல்ல பதிவுகளில் பார்ப்போம். வணக்கம்.